போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல்
பார்க்கும் பார்வைகள்
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், எல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளம்.
ஓய் நான் தாண்டா பாட்டுக்காரன், அடடா நான் மாட்டு கட்டி பாட போறேன். ஓய் நான் தாண்டா பாட்டுக்காரன், அடடா நான் மாட்டு கட்டி பாட போறேன். ஏ பெத்து புண்ணுக்கா பால் குடுக்கும் பசுமையான மாடு தாண்டோ.
டேய்
ஓ ஓ ஓ என்ன இந்த மாடு மடியா காணா உள்ள கிள்ள இஸ்திக்ஷா உள்ள அது உள்ள.
அம்மா உள்படினேனா? டேய் நானு எங்க அண்ணிக்காரனு தேடி தேடி ஓடுறது.
ஆ ஆ
இப்பதான் பால் கறக்க விட்டா மாமா
ஏமா எங்க வீட்டுல அஞ்சு மணிக்கு எந்த டான்னு நல்லமா பால் கறப்பேன்.
நீ தான் பால் கறக்காரு.
அந்த நானும் பேசுறீங்க அம்மா.
காலை மாடு பசு மாடு வித்தியாசமே இல்லை.
அதான் மடி இஷ்டம் முதல் தெரிஞ்சது இப்பதான்.
டேய் ஏண்டா பாத்தியாடா எங்க அண்ணியே?
ஆ ஆ
டேய் எங்க அண்ணி பாத்தியாடா?
ஆ பார்த்தேன் ஏம்மா.
யாருனே தெரியல.
ஆமா.
அவனோட உள்ள பாடு பட்டு இருக்காரு.
ஆ ஏம்மா விடக்கூடாது விடக்கூடாது.
டேய் உள்ள மடவுல உள்ள மவள விடுவாங்க ஓடி வரப்பா.
வாப்பலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாருங்கள்
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்,
சொல்லி தாருங்கள் பள்ளி பாருங்கள்
இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்,
தேடி
ஆசை எண்ணங்கள்
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை
காதல் கொள்ளுங்கள்.
என்னடா பண்ற?
ஏம்மா உனக்கு உடம்பு தெரியல, நீ துப்பு துப்புன்னு ஆண்ட பத்தி.
என்ன பண்ற? புடிக்குது வேற இடம் இல்ல. டேய் பாத்தாடா எங்க அண்ணியே?
ஆ ஆ ஏம்மா ஆமா ஆ
டேய் சொல்லுவானே என்ன அவன் முகத்தை பார்க்கலாம் தான் ஓடி ஓடி ஓடியாடுறேன்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஏம்மா பார்க்க முடியலையா?
டேய் எங்க அண்ணிக்கா எங்க அண்ணி இந்த முந்தாள் போட்டு மறைச்சிடா பையன். உள்ள மாடா விடவே கூடாது.
விடக்கூடாது ஏம்மா, விடக்கூடாது. ஆ விடக்கூடாது.
டேய் உள்ள மாடா ஓடி வாடா.
உனக்கு காவல்கள் விட்டு செல்லட்டும்,
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்கள் அள்ளி செல்லட்டும்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பின்னி கொல்லட்டும். அயல் பாடி என்னோடு ஓடி,
பாதி மீதம் என்னோடு
மயல் பாடி என்னோடு ஓடி, நான் போதை கொண்டாடு.
ஒருவன் தானே ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சாந்தி, நாம் எப்போதுமே இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்,
என்ன மாமா? எப்படி இனமறியாத இருக்க வேண்டும் மாமா.
இனி பிரியாமல் இருக்கணும். அது வந்து இப்படி.
சரி மாமா, இப்படி இருக்கணும் மாமா. மாமா, எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் வாழ்ந்திருப்பேன் உனக்காக.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் வாழ்ந்திருப்பேன் உனக்காக.
எந்த இரவினிலோ எந்த பகலினிலோ நாம்
சாந்தி, நாம் எப்போதும் சந்தோஷமாக இப்படியே ஆடி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
என்ன மாமா? சரி மாமா, நீ சொன்ன சரியாதான் இருக்கு.
என்னுடைய ரொம்ப நாள் ஆசை தீர்ந்து விட்டது. சரி மாமா. ஆமா, அது மட்டும் கிடையாது, எனக்கென்று நீ ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன சத்தியம் செய்து தர வேண்டுமா?
உண்மைதான்.
என்ன மாமா?
என்ன சத்தியம் தெரியுமா? நான் இந்த இடத்தில் வந்து நாம் இருவரும் சந்தித்ததும் சந்தோஷமாக இருந்ததும் எப்போதும் யாரிடத்திலும் எதற்காகவும் சொல்லக்கூடாது என்பது
என்னங்க என்ன வார்த்தை சொல்றீங்க? நீங்கள் யார்? என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர்.
உண்மைதான்.
நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தது ஏங்க நாட்டம் மட்டும் சொல்ல சொல்றீங்க? எதற்காக?
எதற்காக நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டாம் சொல்ல தெரியுமா? போருக்கு சென்ற இளவரசன் தன்னுடைய சந்தோஷத்திற்காக தன் மனைவியுடன் ஆடிப்பாடி சந்தோஷமா இந்த நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நாட்டு மக்கள் நம்மளை கேவலமாக பேசுவார்கள். அதற்காக தான் சொல்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
என்னங்க சத்தியமா சொல்றேன், என் உயிரே போனா கூட சரி, இங்க நடந்த விஷயத்தை வேற யாரோட சொல்ல முடியாது. சத்தியங்க. என்ன என்ன
சாந்தி, அது மட்டும் கிடையாது, போருக்கு செல்கின்ற நான் திரும்பி வர வெகு நாட்கள் ஆகலாம். அதனால என்னுடைய ஞாபகமாக இந்த முத்தாரத்தை எப்போதும் நீ கழுத்தில் அணிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆகட்டும் மாமா, பத்திரமா போய் வாங்க. டாடா.
டேய், ஏண்டா அவன் எங்க போனாலும் அரண்மனைக்கு வந்து ஆகணும்.
ஆ ஆமா வந்துதானே அம்மா ஆகணும்.
டேய், அவன் வரட்டும், எனக்கு ஒரு கை பாக்குறேன்.
ஆ ஆ
போடுற படுக்கைய.
அதே அப்பா, எங்க அண்ணன் எல்லாம் உறங்கி கொண்டிருக்காங்க. எங்க அண்ணனுக்கு தெரியாம எப்படியோ படுத்துவாங்க அண்ணன் பக்கத்துலயே.
டேய், முன்னாடி ஒரு துரியோதன ஜால தான் மேல கிடக்குறேன். டேய், தூக்கம் தூக்கம் எங்க தான் வர ஏடா தூக்கம்?
என்ன அம்மா?
டேய், பாடிச்சாடா அவளை.
ஆ ஆ என்ன அம்மா?
ஏண்டா நான் உடம்பு போய் வந்துட்டு ஒண்ணுதான் புண்ணு படுக்கிறாளே.
ஆ இந்த பூனை பத்துறாண்டி அம்மா.
டேய், இது அவளை கேட்டு பார்க்கலாமா?
ஆ சரி விடாத.
அண்ணி, ஓ அண்ணி,
அண்ணி, என்ன எதுக்கு அண்ணி என்ன எழுப்புனீங்க? அண்ணி
அம்மாமா
எதுக்கு அண்ணி என்ன எழுப்புனீங்க?
ஏண்டி?
ஐயோ, என்ன யாருனே மேல கை வச்சிருப்பேன் அண்ணி.
ஐயோ
டேய், ஏண்டா குட்டியே?
ஐயோ எனக்கு ஓதிர திங்ஸ் அம்மா.
டேய், எங்க அண்ணிய பாரி அடிச்சுட்டு பழுதுற நான் வாட்டமே எடுத்துட்டு பாத்தியா?
ஆ ஆ அவருக்கு வாரி வச்சுட்டாலே எனக்கு இப்ப வாரி வச்சுக்கிச்சு.
டேய்,
ஆ
அம்மா, அண்ணியே டேய் போனதுல அண்ணியே அவன் எங்கடி போய் வந்தீங்க?
அண்ணி நான் எங்க போனேன்? உன் பக்கத்துல தான் இருக்கிறேன்.
யாரு? நீ எங்க போல?
ஆமா
நல்லா சட சடன்னு ஊத்துத வேர்வை.
நீ யாருடா? நீ தான்
பேன் கத்தில அரண்மனையில.
ஆ, நல்ல வேலையா?
ஏய்
வேர்வை நல்லா ஊத்துது வெயில் காலத்துல.
ஆமாண்டா,
அண்ணி, நீ எங்க போறியா?
அனல் வீசுது போகுது.
உன் தமா சத்தியமா சொல்றேன், நான் எங்குமே போல.
ஆ, ஒரு பேன் வாங்கினது மாட்டா வேக்கடா இருக்குது குழந்தைக்கு.
என்ன சாவச்சு.
போற குட்டி டே, சீக்கிரமா டே.
பேன் வந்து
ஏய் சரி படுறா. ஏய் படுறி.
அண்ணிய தப்பு தெரியும் மேல கை வச்சுட்டு போறேன்.
இல்ல நீ சத்தியமா சொல்ற, நீ
எனக்கு
எனக்கு வாரி அடிக்குது ஒண்ணு
கையே வைக்க மாட்டேன்.
பாடுறா கம்முனு.
ஐயோ,
இந்த ஒருத்தன் வரான்.
டேய் குட்டி பாப்பா, டேய் உக்காருமா. ஏய் கவனிச்சுற.
அண்ணி என்ன பண்ணுவே? காவல்காரனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். டக்குருமா எங்க அண்ணி பார்த்தா அட கூட கத்துக்கணுமே. அவ எங்க கை விடுங்கிற மாதிரி தான் ஜாகனு. அண்ணி அண்ணி
ஓ
அவன் உள்ள விட்டு சொல்லு பாத்துருமா கைய
டேய் ஏடா ஏடா
பின்னிக்குடா.
டேய் ஏடா அம்மா நான் யாரு?
என்ன ஏம்மா
எல்லாம் நீ பண்ற வேலை தான் அண்ணி.
மகாராணி. மேல காலத்துக்கு போடலாமா?
ஏம்மா, எங்க வீட்டுல என் பொண்டாட்டி மேல கூட கால் தூக்கி போட்டு பார்த்தா தான் தூக்கம் வரும்.
டேய் உன் முன்னாடி கூட்டக்கிறா. நான் யாரு? நான் யாரா? நானு
அந்த நினைப்புல தூக்கி போட்டுக்கிறேன் போகுதியா.
அவனை காலை வச்சு கொடுத்து வச்சுக்கோ. அத என்ன நீ யாரு?
அண்ணி என்னை எதுக்கு அண்ணி எழுப்புனீங்க? நீங்க
எனக்கு வேலை வெட்டி இல்லை. நான் நான் ஏன் எழுப்புறேன்?
நீ எழுப்பலையா குட்டி?
எழுப்பல.
நீ எழுப்புனியா?
நான் ஏன் மௌனம் போறேன்?
எனக்கு தெரிஞ்சா குட்டி நீ எழுப்ப மாட்டேன்னு. சரி பாடுறா டே.
மத்த வேலைக்கு ஆகல. அம்மா, ஐயோ ஐயோ, பெரிய மூத்திர கப்புடா பாவிங்களா. ஐயோ, தோய் பண்ண தோய் பண்ண கொடுத்துடுறா பாவியா. பெரிய மூத்திர கப்பு தான் நேரம் இருக்குதுடா பாவி. அம்மா அம்மா எம்மா எம்மா
என்னடா? டேய் என்னடா?
எம்மா,
ஐயோ என்னடா குட்டியே? என்ன
இந்த பாவடை தோப்பியே தூக்கி மாட்டேன்.
ஏண்டா?
ஐயோ, பெரிய மூத்திர கப்பு தான்.
டேய் ஏன்டாவ ஏண்டா இந்த பாவாடை தூக்கி மாட்ட கேக்குறியா?
ஆ ஆ ஆ,
டேய் ஒரு நாளைக்கு ஒரு பாவாடை கட்டுறான் நானு.
அது கூட இல்ல, அஞ்சு லட்ச ரூபா கம்பெனில வாங்கி வச்சுக்கிறியா, ஒரு பாவடை மாத்த மாட்டேன்.
ஆ
பெரிய மூத்திர கப்புடா பாவில.
டேய் ஆமா நீ ஏன் பாவாடை தலை விட்ட?
ஆ, நான் விட்டு, ஆனா அதுல ஒண்ணு பாத்துட்டேன் அம்மா. நானு
என்னத்துல
நீ ரெட் கலர் ஜட்டி போட்டுக்கிட்டு.
டேய் போங்கடா டேய், அக்கப்போர் பண்றீங்க.
டேய் என்னடா யாரு நானா? எப்ப எது பேசுறப்ப?
ஏம்மா ஏம்மா மொனை மட்டும் தான் உள்ள போய்க்குது.
டேய் சத்தியமா வைக்கலடா டேய் குட்டிய.
ஏம்மா நீ வச்ச?
டேய் வைக்கலடா.
அம்மா நீ வச்சா இல்லையா?
டேய் இந்த பேசலாம் வைக்க மாட்டா.
ஆ
டேய்
சொன்ன மாதிரி வைக்கிறதுல உண்டு இல்ல,
டேய் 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 ஏ
இங்க இல்ல. ஆனா கம்மு நட்டி புல்லா வைக்கல, அவ்வளவு வாய் பத்தல, மொனை மட்டும் வச்சுக்கிறான் அந்த அம்மா.
ஏ காட்டி கேளு.
ஏம்மா ஏம்மா
டேய் ஐயோ தலை தலையிலேயே நான் ஓடி போட மாட்டேன். ஏ ஒன்னா தூங்குறாங்களா நம்மள? ஏன் நான் கூப்பிடுறேன்? என்ன என்ன பண்ணுங்க தாலி கேட்டா
ஆ கையில பா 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 போடி அம்மா வேணாம். ஊ
என்னங்க என்னங்க இருக்காங்க அது தெரிஞ்சு அது தெரிஞ்சு தெரிஞ்சு போங்க வரல.
அது போடி தவிடியா போடியா.
என்னங்க நீ எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு பொட்டை இந்த பொட்டை அந்த ஊருக்கு வாங்க.
டேய்
என்ன அம்மா?
அம்மா
அம்மா அம்மா மொத்தம் பத்து பேருக்கு தகுந்த அம்மா வாட்டு சட்டமா இருக்கிறோம்.
என்னடா சொல்றேன்? என்னடா இருக்கிறேன்னா
ஆமா வந்து இந்த அம்மா பூச்சி தள்ளின்னு போய்க்கிறோம்.
எங்கடா போனாங்க?
இப்ப தேடிதான் பூச்சி அந்த அம்மா கேட்டு என்ன ஆயிட்டு இருக்கோமோ?
அட பாய் ஓடுடா.
கொல்லையில தென்னை மரம் உன் பல்வரிச முத்துச்சாரம் ஜோடி நம்ம சேர்ந்தம்மன்னா இந்த கோடிசானம் பார்க்க வரும். கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சாரம் ஜோடி நம்ம சேர்ந்தம்மன்னா கோடி நம்ம சேர்ந்தம்மன்னா கோடி சானம் பார்க்க வரும், கோடி சானம் பார்க்க வரும். ஆசை வச்ச உன் மேல நான் அரணை வச்ச கொல்லையில ஆதரிச்சா நல்லதடி, இல்ல அரணை வத உள்ளதடி.
ஐயோ உண்மையாவா?
ஆசை வச்ச உன் மேல கொல்லையில ஆதரிச்சா நல்லதடி, அரணை வத உள்ளதடி.
நான் படுத்தா உறக்கம் இல்லை, எனக்கு பாய் விரிச்சா தூக்கம் இல்லை.
வராது வராது. அட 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 அட.
பார்க்கையில நான் பச்சை தண்ணி குடிக்கையில படுத்தா உறக்கம் இல்லை, கொள்ளையில தென்னை மரம், பல்மரத்தை முத்துக்காரம். எழுந்து தெரியாத போய் எங்க இருப்பாங்க?
என்னங்க என்ன ரொம்ப தூங்கிட்டேன் அத்தா.
சரி சரி, அவங்க வந்து பாக்கு முன்னாடி சீக்கிரமா அதே இடத்துல போய் படுத்துக்கணும்.
போகலாமே அத்தா.
போறேன்.
மாமா இருக்கு போடுச்சே மாமா, உருக்கி மேல போல உருக்கி தடுச்சே மாமா. நான் என்ன போய் நான் தடுத்தா வேற என்ன நான் அடைத்தா ஏனோ என் மனம் நான்
ஏம்மா.
இவளதான் தேடி கொண்டு வரோம். எங்க அண்ணி எங்க தான் போனாங்க தெரியலையே.
ஆமா,
சரி சரி, அந்த பக்கமா சென்று பார்க்கலாம்.
எங்க போயிருந்து தெரியல அம்மா. ஆ வாயம்மா.
ஆத்தோடு வீடு கட்டி மேல கட்டி காத்தெடுத்து சென்றோரு தாமரையே.
எனக்கு ஆசைப்பட்டு பட்டு பட்டு பட்டு
ஆத்தோடு வீடு கட்டி மேல கட்டி காத்தெடுத்து சென்றோரு தாமரையே தேர்ந்தெடுத்து நான் கொடுத்தேன். அந்த சின்ன பொண்ணு யாருக்கு தருதடியே அந்த
அம்மா.
யாரு எவனே தெரியல. யாரோட ஆடி பண்ணிட்டு போறாங்க.
ஆமா அம்மா.
யாரா இருப்பாங்க?
ஆ ஆ சரி அம்மா.
டேய், அது யாரு எவனு பார்க்கலாம். ஓடி வா.
வானவிலே நூல் எடுத்து சேலை ஒன்று நான் மாணவர் தேர் எடுத்து வாசல் வானவிலே நூல் எடுத்து சேலை ஒன்று நான் கொடுத்தேன். மாணவர் தேர் எடுத்து வாசல் வழிக்கு நான் வருவேன். அந்த தோப்புரி பட்டி யாரெங்கு தேடுதடி அந்த மகன் நான் இருக்கிறேன். யாரை எண்ணி பாருங்க ஏ மாமா என்ன கோபம் என்ன கொடுங்க.
சரி சரி, அவங்க வந்தாலும் வந்துருவாங்க.
ஆமாங்க, வா போகலாம்.
சீக்கிரமா அதே போல போய் பார்த்துக்கலாம், போகலாம்.
என்னங்க இவ்வளவு போராட்டம் எனக்கு தல. அதான் நாய் சீக்கிரம், நாய் சீக்கிரம், நான் தான் போறேன்.
சரி சரி, அவங்க வந்து
ஏண்டா அவன் பின்னா நம்ம எதுக்கு ஓடணும்?
ஏம்மா?
எப்படியும் அண்ணி அரை மணி நேரம் வரணுக்கு பண்ணடா.
ஆமாம்மா ஆமாம்மா.
அடேங்கப்பா, எங்க அண்ணிலாம் தூங்குறாங்க. நான் போன விஷயம் எங்க அண்ணிக்கு தெரியாது, அவன் பார்த்துருக்க முடியாது. சரி சரி, இருந்தாலும் அவன் தேட படுக்க வேண்டியதா.
அண்ணி எழுதுறீங்க, எங்க போனீங்க நீங்க?
ஓ என்ன யாரு? நானா? நான் சத்தியமா இங்க போலியே.
அண்ணி இந்த கண்ணால பார்த்தேன், நான் பார்த்தேன்.
என்ன பார்த்த
நீ அந்த தளபதி ஆடி பாடி கொண்டிருந்ததே. ஏன் அண்ணி எங்க அண்ணனுக்கு அழகு இல்லையா, இல்ல அறிவுதான் இல்லையா? எங்க அண்ணன் விட்டு எதுக்கு அண்ணி இப்படிலாம் பண்றீங்க?
அண்ணி? நான் தானே அண்ணி, ஏதோ தெரியாத ஒரே ஒரு முறை தான் நான் போய் வந்தேன் அண்ணி. இதற்காக உங்களோட மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிச்சுடுங்க அண்ணி.
அண்ணி இந்த விஷயத்தை இப்படி விட சொல்றீங்களா?
வேற என்ன?
இதை நான் அப்படியே விட பார்த்து கிடையாது.
ஏ
இப்போதே போறேன். என்னோட மாமனாருக்கு தந்த இங்க நடந்து சொல்லி உனக்கு தக்க தண்டனை வாங்கணும் பண்ணி விட மாட்டேன்.
வேணா அண்ணி, நான் சொல்ல வந்து கேளுங்க அண்ணி. வேணா அண்ணி. டேய் ஏண்டா பார்த்தாடா அவளை?
அம்மா. ஆ பாத்தியா?
டேய் பார்த்தியா அவளை?
ஆ ஆ
ஏண்டா ஏதோ தெரியாம ஒரு முறை போய் வந்தேன். என்ன தவறு இருக்குது?
ஆமா,
ஊரை கடற்கரை சொன்னா நச்சுட்டு வந்துட்டேன். என்ன என்ன தவறு இருக்கு?
அவர்கிட்ட போற அஞ்சு.
டேய் அவளுக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா, எவ்வளவு அகமா இருந்தா, எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா, டேய் நான் வேண்டாம் வேண்டாம் இந்த ஆயிரம் முறை சொல்லியும் என்ன என்னை பிடிச்சி கீழே தள்ளிட்டு போறாளே.
ஆ ஆ ஆமா ஆமா சொல்லியோ.
டேய் அவ எங்கடா போற?
ஆ அங்க மாமனார்ட்ட போறாங்க.
எங்க போற?
அங்க மாமனார்ட்ட.
அவளுக்கு மாமனாரு.
ஆமா.
டேய் அவளுக்கு மாமனார்னா அந்த ஆள் எனக்கு யாருடா?
ஆ ஆ அப்பா.
டேய் எனக்கு அப்ப என்ன நான் பேசுறேன் எங்க அப்பா கேக்குறானா, இல்ல மருமகள் பேச எங்க அப்பா கேக்குறானே?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உங்க அப்பா கிட்ட நீ போறியா?
டேய் இன்னும் சட்டு நேரம் பார்த்துப்பேன். டேய் இப்ப நான் போனேன் அப்பா கிட்ட.
சரி, என்னடா குடும்பம் இது? மானங்கிட்ட குடும்பம். அவங்க அப்பா கிட்ட இது போதும். ஆ என்ன?
என் மாமனார் பையன். டேய் இங்க நடந்த விஷயத்தை அன்னை எடுத்து சொல்ல போறேன்.
ஓ ஆ
டேய் அவளை ஒரு கை பாக்கணும் அன்னைக்கு.
சரியம்மா, விடக்கூடாது.
ஐயோ அப்பா.